தொழுகை நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறானே, அதை நிறைவேற்றக்கூடியவர்களா இருக்கிறோமா? அந்த நேரத்திலேயே அதை நாம் நிறைவேற்றினால் நம்ம பாதுகாத்தோம். அதை பேணுதலாக நம்ம வந்து செஞ்சோமையானால் பாதுகாத்தோம். விடாமல் தொழுதோமையானால் பாதுகாத்தோம். எங்க பாதுகாக்கிறோம்? நம்முடைய கடையை பாதுகாக்கிறோம், நம்முடைய வயலை பாதுகாக்கிறோம், நம்முடைய கால்நடைகளை பாதுகாக்கிறோம், நம்முடைய வாகனங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஒண்ணு கெட்டு போச்சுன்னா உடனே ஒர்க் ஷாப்ல விட்டு சரி பண்றோம். இப்படி எதுவெல்லாம் நம்ம பாதுகாத்துட்டு உட்கார்ந்துருக்கோம். அல்லாஹ்வை வணங்க வேண்டிய அந்த முதலாவது வணக்கமாக இருக்கக்கூடிய தொழுகையை பாதுகாக்கிறோமா? இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுضلில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம் மீது விதியாக ஆக்கியிருக்கின்ற சிறப்பு மிகுந்த ஜும்மாவுடைய வணக்கத்தை நிறைவு செய்ய வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு நாம் எல்லாம் இங்கே ஒன்று குழுமி இருக்கின்றோம். இந்த நேரத்திலே வெற்றி பெற்ற மூமின்கள் குறித்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனது அருள்மறை அல் குர்ஆனிலே பல்வேறு இடங்களிலே சொல்லி காட்டுகிறான். அதில் மிக முக்கியமான சில செய்திகளை உள்ளடக்கி, முக்கியமானது என்று சொன்னால் சுருக்கமாக ஒன்று திரட்டி சூரத்துல் முஃமினூன் என்கிற அந்த அத்தியாயத்திலே வெற்றி பெற்ற மூமின்களுடைய அந்த பண்புகள் என்ன, அவர்கள் வெற்றி பெற்றதற்கான காரணம் என்ன, அப்படி வெற்றி பெற்றதற்கான பரிசு என்ன என்பது குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக அழகாக சொல்லி காட்டுகிறான் வரிசையாக.
அல்லாஹ் இப்படி பேசுகிறான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கது அஃப்லஹல் முஃமினூன், மூமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். சூரத்துல் மூமின் எடுத்த உடனே முதல் வசனமே என்னதான்? மூமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். அதாவது ஃபியூச்சர் டென்ஸ்ல, வருங்கால வினையில அல்லாஹ் பேசுகிறான். நம்ம எல்லாம் இப்ப வெற்றி அடைந்து விட்டோமா? வெற்றிக்காக உழைத்து கொண்டிருக்கிறோம், வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறோம், அதற்காக இறைவனை வணங்கி கொண்டிருக்கிறோம். ஆனா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வெற்றி பெற்று விட்டார்கள் என்பதை ஒரு சுப செய்தியாக சொல்லுகிறான். எதனால் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்பதிலிருந்து நமக்கான அந்த படிப்பினையை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எதனால் அவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது, அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷிஊன். முதலாவதாகவே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதை கொண்டு வந்து நிறுவுகிறான்? அவர்கள் அவர்களுடைய தொழுகையிலே பேணுதலாக இருப்பார்கள். பேணுதலாக என்று சொல்வதை விட ஹுஷு என்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துகிறான். அதாவது ரொம்ப பயபக்தியோடு இருப்பார்கள், அலட்சியமா தொழுவ மாட்டாங்க, பொடும்போக்கா தொழுவ மாட்டாங்க, ஏனோதானு தொழுவ மாட்டாங்க. அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டுவிட்டால் நம்மை நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன், அகில உலகத்தையும் படைத்த ரப்புல் ஆலமீன், நமது எஜமானன் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்கிற அந்த அச்சத்தோடு நம்முடைய பணிவை முழுமையாக வெளிப்படுத்தி காட்டக்கூடிய விதத்திலே நம்முடைய தொழுகை அமைய வேண்டும். அது மூமின்களுடைய பண்பு என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இங்கு சொல்லி காட்டுகிறான். வெற்றி பெற்ற மூமின்னா சாதாரணமா வெற்றி பெற முடியுமா? ஒரு பள்ளிக்கூடத்திலே படிப்பதாக, கல்லூரியிலே படிப்பதாக, வேறு எங்கேயாவது ஒரு இடத்திலே ஒருவன் வெற்றி பெறுகிறான் என்று சொன்னால் அதற்கு முன் ஏராளமான உழைப்புகள் இருக்கும், அவருடைய அந்த முயற்சிகள் முன்னெடுப்புகள் இருக்கும். அப்படி செய்தால்தான் வெற்றி பெற்றவர் என்று சொல்ல முடியும். ஓட்டப்பந்தயத்தில் கூட மூச்சிறைக்க ஓடினால்தான் வெற்றி அடைய முடியும். அதே போன்றுதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வெற்றி அடைந்த மூமின்களுடைய முதல் இலக்காக எதை அல்லாஹ் வந்து நிறுவுகிறான்? தொழுகுவார்கள் என்று சொல்லவில்லை, தொழுகையை அச்சத்தோடு தொழுவார்கள். நாமெல்லாம் அப்படிதான் இருக்கிறோமா என்று ஒவ்வொருவரும் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அப்படி செய்து கொண்டு நாம் அப்படித்தான் இருக்கிறோம் என்றால் நாம் வெற்றி பெற்ற மூமின்களுடைய அந்த பட்டியலிலே இணைந்து விடுவோம். நாம் ஏனோதானம் என்று இருந்தால் அந்த பட்டியலிலே இணையவில்லை, இனி இணைய வேண்டும் என்கிற செய்தியை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முதலாவதாக எதை சொல்கிறான்? தொழுகையிலே அவர்கள் பேணுதலாக இருப்பார்கள், பயபக்தியோடு இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அடுத்து வெற்றி பெற்ற அந்த மூமின்களுடைய இலக்கணத்தை அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த செய்தியை சொல்லுகிறான். வல்லதீனஹும் அனில் லகவி முஅரிதுன், அவர்கள் வீணான காரியங்களை புறக்கணிப்பார்கள். வீணான பேச்சாக இருந்தாலும் சரி, வீணான செலவாக இருந்தாலும் சரி, வீணான எதுவாக இருந்தாலும் சரி, அவர்கள் அதை இக்னோர் பண்ணிடுவாங்க, புறக்கணிச்சிருவாங்க, அதை விட்டு தள்ளிடுவாங்க, ஓரம் கட்டிடுவாங்க.
இப்படி செய்தால் அவர்கள் அந்த வெற்றி பெற்ற மூமின்களுடைய அந்த பட்டியலுக்குள் இணையக்கூடியவர்களாக ஆவார்கள். நாம இது இது ஒண்ணு ஒண்ணுமே நாம எனக்கு நானு உங்களுக்கு நீங்க நமக்கு நாமே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய செய்தியாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அழகாக பட்டியலிடுகிறான். அது என்ன மாதிரி அத்தியாயங்க அது? மூமினூன், இறை நம்பிக்கையாளர்கள்ங்கிற ஒரு அத்தியாயத்தை அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ். அப்ப அல்லாஹ்வுடைய நோக்கம் என்னவாக இருக்கு? மூமின்களை வெறும் நம்பிக்கை கொண்டவர்களாக மாத்திரம் ஆக்க வேண்டும் என்பது அல்ல நோக்கம். அவர்களை ஒரு பண்புடையவர்களாக, நல்ல ஒரு குணமுடையவர்களாக, ஒழுக்க சீலர்களாக ஆக்க வேண்டுமே ஆனால் அவர்கள் வெற்றி பெற வேண்டும். அவர்கள் வெற்றி பெற வேண்டுமே ஆனால் இவ்வளவு விஷயங்களையும் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். மூன்றாவதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், நிறைய மூமின்களுடைய வெற்றிக்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது, ஏராளமான காரியங்களை சொல்லலாம். ஆனால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதுல சுருக்கி மிக மிக முக்கியமான செய்தியாக சொல்லி காட்டுகிறான். தொழுகை ரொம்ப முக்கியமானது. அடுத்தது வீணானவற்றை அதிலிருந்தும் வெளியே வர வேண்டும் என்கிற செய்தி முக்கியமானது. அடுத்ததாக சொல்கிறான், வல்லதீனஹும் லிஸ்ஸகாத்தி ஃபாயிலூன், அவர்களுக்கு நாம் வழங்கி இருக்கக்கூடிய செல்வத்திலிருந்து ஜக்காத்தை வழங்கி விடுவார்கள். ஜக்காத்தை வழங்கி விட்டோமே ஆனால் செல்வந்தர்களாக இருந்து ஜக்காத்து கடமையாக இருக்கக்கூடிய நிலையிலே நாம் ஜக்காத்தை வழங்கி விட்டோமே ஆனால் நாம் அந்த வெற்றி பெற்ற மூமின்களுடைய பட்டியலிலே இணையக்கூடும். இல்லை என்றால் இணைவதற்கான முயற்சியை நாம் இனி மேற்கொள்ள வேண்டும் என்கிற செய்தி அல்லாஹ் சொல்கிறான். இது எல்லாமே சுய பரிசோதனைக்கான ஒரு வசனமாகத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அமைத்து திரு அமைத்து இருக்கிறான். அடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான், ஏன்னா சும்மா சாதாரணமா வெற்றி பெற்று வந்து நம்ம வெற்றியாளர் என்று அல்லாஹ் எல்லாரையும் சொல்லிட மாட்டான். ஏன் என்று சொன்னால் இந்த வெற்றி பெற்றவர்களுக்கு உண்டான பரிசு மிக பெருசு. அந்த பரிசு என்னங்கிறத கடைசியில சொல்றான் அல்லாஹ். அப்ப சாதாரணமாக என்ன ஆயிட முடியாது, அந்த பரிசை அடைந்து விட முடியாது. அல்லாஹ் மேற்கொண்டு சொல்லுகிறான், வல்லதீனஹும் லி ஃபுரூஜிஹிம் ஹாஃபிதூன். எவ்வளவு முக்கியமான செய்தியா அல்லாஹ் சொல்றான் பாருங்க. சுருக்கி ஒரு மனித வாழ்க்கையில இதுவெல்லாம் ரொம்ப முக்கியம் என்பதை சுருக்கி இதுல நீ சரியா இருந்தா நீ வெற்றி பெற்றுவ. இங்க என்ன அல்லாஹ் சொல்கிறான், மிக ஆபத்தான விஷயத்தை சொல்கிறான். ஆண்கள் பெண்கள் எல்லோருக்குமான மிக ஆபத்தான, மிக டேஞ்சரான, மிக நம்மை வந்து நடுரோட்டில் கொண்டு போய் நிறுத்தி விடக்கூடிய அந்த செய்தியை சொல்கிறான். வல்லதீனஹும் லி ஃபுரூஜிஹிம் ஹாஃபிதூன், அவர்களுடைய வெட்கத்தலத்தை பாதுகாத்துக் கொள்வார்கள். ஃபுரூஜ் என்கிற அரபி வார்த்தைக்கு நேரடி பொருள் வெட்கத்தலம். கற்பு என்று வேணாலும் சொல்லலாம், அது மறைமுகமான வார்த்தை. ஃபுரூஜ் ஃபரஜ் என்பது ஒருமை, ஃபுரூஜ் என்பது பன்மை. அந்த ஃபுரூஜை, அந்த அவர்களுடைய வெட்கத்தலத்தை, ஆண்கள் அவர்களுடைய வெட்கத்தலத்தை, பெண்கள் அவர்களுடைய வெட்கத்தலத்தை, மூமின்கள் அவர்களுடைய வெட்கத்தலத்தை பேணிக் கொள்வார்கள்.
அப்படி பேணி கொண்டால் அவர்கள் வெற்றி பெற்ற மூமின்கள். அந்த வெற்றி பெற்ற மூமின்களுடைய பட்டியலிலே இணைந்து விடுவார்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார். நாம் எல்லாம் ஏதாவது ஒரு நிலையிலே, ஏதாவது ஒரு சூழ்நிலையிலே, ஏதாவது ஒரு கட்டத்திலே, எங்காவது ஒரு தவறு இழைத்திருக்க கூடும். அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன். அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேட வேண்டும். உயிரோடு இருக்கும்போது, நல்ல சுய நினைவோடு இருக்கும்போது, நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கும்போது, ஆவலோடு இருக்கும்போது ரப்புல் ஆலமீனிடத்திலே நாம் ஏந்தி வந்து பிரார்த்தனை செய்து இஸ்திக்ஃபார் தேடி பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் மன்னிப்பதற்கு எப்படி இருக்கிறான்? இரண்டு கையையும் விரித்தவனாக இருக்கிறான். இங்க வந்து மன்னிப்பு கேளு. பாவம் செய்யாமல யாரும் ஆணும் இருக்க முடியாது, பெண்ணும் இருக்க முடியாது. அதனால எல்லாம் செஞ்சவன்னு நான் சொல்றதுக்கு வரல. ஏதாவது ஒரு நிலையிலே மானக்கேடான காரியத்தை, வெட்கக்கேடான காரியத்தை எந்த விதத்திலாவது சிறியதோ பெரியதோ செய்து விடக்கூடியவர்களாகத்தான் நாம் இருக்கிறோம். அப்படித்தான் அல்லாஹ் இயல்பாக படைத்திருக்கிறான். சிலர் விதிவிலக்காக இருக்கலாம். அப்ப நாம எல்லாம் யாரும் இல்லை, மலக்குமார்கள் கிடையாது. அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடுறதை தவிர வேற ஒண்ணும் இல்லை. அந்த வெற்றி பெற்ற மூமின்களுடைய அந்த பட்டியலிலே என்னை இணைத்துக் கொள்ளு ரப்பல் ஆலமீன் என்று நம்முடைய அந்த பாவத்திற்கு, நாம் செய்த அந்த வெட்கக்கேடான மானக்கேடான காரியங்களுக்கு அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடி அதில் இணைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அப்ப அவர்களுடைய பண்பாக அல்லாஹ் எதை கொண்டு வந்து வைக்கிறான்? அந்த வெற்றி பெற்ற மூமின்களுடைய பண்பு அவர்களுடைய வெட்கத்தலத்தை பேணி பாதுகாத்துக் கொள்வார்கள். அடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான், எப்படி? வல்லதீனஹும் லி அமானாத்திஹிம் வஅஹதிஹிம் ராஊன். அவர்கள் எவர்கள்? வெற்றி பெற்ற மூமின்கள். அவர்கள் அவர்களிடத்திலே ஒப்படைக்கப்படக்கூடிய அந்த அமானிதங்களை பேணிக் கொள்வார்கள். அது காசு பணமாக இருக்கலாம், சொத்து சுகமாக இருக்கலாம், அனாதை அனாதைகள் என்று சொல்லக்கூடிய சிறுவர் சிறுமியாக இருக்கலாம், அல்லது முதியவர்களாக கூட இருக்கலாம். நம்மிடத்திலே ஒருவர் ஒப்படைக்கிறார் என்று சொன்னால் அது அமானிதம். அது மாத்திரமல்ல, ஒரு பேச்சு, ஒரு வார்த்தை, ஒரு ரகசியம், அது நான் உங்களிடத்திலே சொன்னாலும் நீங்கள் என்னிடத்திலே சொன்னாலும் ரகசியம் என்கிற அடிப்படையிலே சொன்னால் அதுவும் என்னதான்? அமானிதம் என்பதாக நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக அறிவுறுத்தி தருகிறார். அப்ப இந்த அமானிதத்தை பேணக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு செய்தி எப்படி அமானிதமாகும்? சிறிய விளக்கம். நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சிறியவராக சிறு சிறுவனாக பணியாற்றிய அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அவர்கள் அவர்களுடைய ஒரு சம்பவம் நமக்கு வந்து என்ன, இந்த அமானித அமானிதம் எந்த அளவுக்கு ஒரு விரிவான ஒரு செய்தி என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பத்து ஆண்டுகளுக்கு மேல் சிறுவராக இருந்த நிலையிலே பணியா பணியாளர்களாக வேலை செய்தார்கள். சின்ன சின்ன வேலை, சின்ன பிள்ளைகிட்ட போய் பெரிய வேலையா கொடுக்க முடியும்? அவருடைய சக்திக்கு என்னவோ அந்த வேலையை கொடுத்தாங்க. என்ன வேலைன்னு தெரியல.
அப்ப தினந்தோறும் தன்னுடைய வீட்டிலிருந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு வந்துவிட்டு அதே போன்று தன்னுடைய வீட்டுக்கு மீண்டும் சென்று விடுவார்கள் அனஸ் பின் மாலிக். ஒரு நாள் சற்று தாமதமாக செல்கிறார்கள் அவர் வீட்டுக்கு. அப்போது அவருடைய தாயார் கேட்கிறார், அனசே இன்று என்ன தாமதம், தினமும் கரெக்டான நேரத்துக்கு போயிட்டு வந்துருவீங்க, இன்னைக்கு என்ன லேட்டா வர்ற என்று கேட்கிறார்கள். நம்மளும் கேட்போம்ல, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாலும் மக்த மரசாக்கு போயிட்டு வந்தாலும் வேற எங்க போயிட்டு வந்தாலும் சரியான நேரத்திற்கு வராவிட்டா நெஞ்சு படபடக்கம் இல்லை. பொம்பளை பிள்ளைங்களா இருந்தா இன்னும் கொஞ்சம் அதிகமாகும், ப்ரெஷர் அதிகமாகும், காணும் லேட் ஆயிடுச்சுனாக்க. அப்ப அது போல என்ன செய்யறது, இவங்க கேட்கிறாங்க, என்னப்பா தாமதம், ஏன் என்ன இன்னைக்கு லேட்டு? அப்ப அவர் சொல்லுகிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வேலை நிமித்தமாக என்னை அனுப்பியிருந்தார்கள், அதை முடித்து விட்டு வருவதற்கு சற்று தாமதமாகிவிட்டது. அப்படியா, அது என்ன வேலை, என்ன விஷயம் என்னிடத்திலே சொல்லு என்று கேட்கிறார்கள். சோ இப்ப யார்கிட்ட கேட்கிறாங்க? பெத்த பிள்ளைகிட்ட கேட்கிறாங்க, சிறிய வயது பையன், சிறுவர். அப்ப அவர் சொல்றாரு, என் அருமை தாயார் அவர்களே, அந்த செய்தியை வெளியிலே யாரிடத்திலும் சொல்லக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னிடத்தில் ரகசியமாக சொல்லிவிட்டார்கள். அப்படியா? நம்முடைய தாயை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். நம்முடைய தாயிட்ட இது போல வந்து நம்ம பிள்ளைங்க சொல்றாங்கன்னு வைங்களேன், வேறு யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, என்கிட்ட சொல்லலாம், பெத்த தாயிட்ட சொல்லலாம், நீ விளங்காதவனா இருக்க, வேறு யார்ட்டையும் சொல்லிடக்கூடாது, என்கிட்ட சொல்லலாம். இப்படிதான் நம்ம பழக்கி இருக்கிறோம். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயார் நபிகளாருடைய உபதேசத்தை, நபிகளாருடைய அறிவுரையை, நபிகளாருடைய மார்க்க செய்தியை எப்படி விளங்கி இருக்கிறார்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்களா? யார்கிட்டையும் சொல்லிடாது, எங்கிட்ட மட்டும் இல்ல, யாருகிட்டையும் சொல்லிடாது, ரகசியமா வச்சுக்க. ஒரு சிறுவரிடத்தில் என்ன ராணுவ ரகசியத்தையா சொல்லியிருப்பாங்க ரசூலுல்லாஹ்? யோசிச்சு பாருங்க. ஒரு சிறுவர் எதை சொல்லியிருப்பாங்க? ஏதோ ஒன்று சொல்லியிருப்பாங்க, ஆராய்ச்சி நமக்கு தேவை கிடையாது. அப்ப அதை ஒரு செய்தி கூட, ஒரு ரகசியம் கூட அமானிதம் என்பதுதான் நமக்கு உண்டான செய்தி. அப்போ ஒரு ஒரு ரூபாய் பணத்தை கொடுத்தாலும் சரி, ஒரு செய்தியை சொன்னாலும் சரி, ரகசியம் என்று உங்களிடத்தில் சொல்லி இதை தயவு செய்து யாரிடத்திலும் சொல்லிவிடாதீர்கள் என்று சொன்னால் உண்மையாக நாம் அதை கட்டி காக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். நம்முடைய இயல்பு என்ன தெரியுமா? எனக்கா இருக்கட்டும், உங்களுக்கா இருக்கட்டும், ஆணா இருக்கட்டும், பெண்ணுங்க இருக்கட்டும், கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். என்னது? ஒரு செய்தி நான் உங்களிடத்திலே சொல்லிவிட்டு நான் பாட்டுக்கு போயிட்டேன்னா பிரச்சனை இல்லை, யாருக்கிட்டையும் சொல்லாதேன்னு மட்டும் சொல்லிடக்கூடாது, இங்க தலை வெடிச்சிரும். சொல்லாதேன்னு சொல்லிட்டானா அப்ப ஏதோ ஒரு எண்ணம் இருக்கு, அதுல ஏதோ ஒண்ணு இருக்கு என்று நம்ம மூளை என்ன செய்ய ஆரம்பிச்சிடும், ஆய்வு பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால இருக்குமோ, அங்க போனாரு, அந்த வீட்டு அந்த பிரச்சனையா இருக்கும், இந்த பிரச்சனை, ஏதோ ஒண்ணு குழப்பி அந்த செய்தியை ஒண்ணுக்கு ரெண்டாக்கி ரெண்டு பத்தாக்கி வேற மாதிரி போயிட வெளியில செய்தி. அப்ப நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லி காட்டுகிறார்கள்? நீங்க ஒரு ரகசியமாக சொன்னால் கூட அதை பிறரிடத்திலே நீங்க சொல்லக்கூடாது, பாதுகாக்க வேண்டும், அது அமானிதம். இருவர் சேர்ந்து ஒரு கூட்டு தொழில் செய்தால் அது அமானிதம். அதே போன்று நம்மிடத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிற மனைவிமார்கள் நம்மிடத்தில் அமானிதம். இப்படி அமானிதத்தினுடைய டெபினிஷன் அந்த அந்த பட்டியல் நீண்டு கொண்டே இருக்கிறது. இந்த அமானிதத்தை எல்லாம் நாம் பே அமானிதம் என்கிற அந்த தலைப்பிலேயே அது தனியா பேசணும். அப்ப அமானிதத்தை பேணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், இருப்பார்கள் வெற்றி பெற்ற மூமின்கள். அந்த பட்டியலிலே நாம் இணைகிறோமா என்று ஒவ்வொருவரும் நமக்கு நாமே பரிசீலனை செய்து கொள்ள வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அந்த வசனத்திலே இணைத்து என்ன சொல்கிறான்? வல்லதீனஹும் லி அமானாத்திஹிம் என்று சொல்லிவிட்டு வஅஹதிஹிம் ராஊன், அதாவது அவர்கள் அமானிதத்தையும் பேணுவார்கள், உடன்படிக்கையும் பேணுவார்கள். அஹது என்று சொல்லக்கூடிய அரபி வார்த்தைக்கு உடன்படிக்கை, ஒப்பந்தம், வாக்குறுதி என்று இடம் பொருள் ஏவலுக்கு தகுந்தது போன்று மாறும். இந்த செய்திக்கு தகுந்த மாதிரி மாறும். அப்ப எதை பேண சொல்றோம் அல்லாஹ்? ஒரு வாக்குறுதி, நீங்க வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை கரெக்டா இருங்க, ஒப்பந்தம் போட்டா கரெக்டா இருங்க, உடன்படிக்கை செய்து கொண்டால் அதை நீங்கள் மீறி விடாதீர்கள். இன்னைக்கு நாம அப்படிதான் இருக்கிறோமா? ஒப்பந்தத்தை மீறுறது தான் நம்மளுக்கு வந்து அது மீறதுக்கு உண்டான யோசனை என்னங்கிறத பத்தி தான் நம்ம சிந்திப்போம் நிறையா. மீறாம இருக்கிறதுக்கு என்ன வழி அதை யோசிப்பதை விட, இது மீறுவதற்கு இஸ்லாத்துல ஏதாவது சட்டம் இருக்குதா, ஏதாவது ஒரு பாதை இருக்குதா, ஏதாவது ஒரு ஃபத்வா இருக்குதா, எதை ஒப்பந்தத்தை மீறுறதுக்கு? இப்படித்தான் நம்ம பார்க்கிறோம். ஒரு வீடு, ஒரு வாடகைக்கு வீடு எடுத்துட்டு ஒரு பதினோரு மாசம் அக்ரிமெண்ட் போட்டு தங்குறாங்க, காலி பண்றது எவ்வளவு சிரமமா இருக்கு. எல்லாரையும் சொல்லல, அப்படியும் சிலர் இருக்கிறார்கள். அதில் முஸ்லிம்களும் இருக்கிறார்களா இல்லையா? மூமின்களுக்கான செய்தி தானே. அல்லாஹ்வை நம்புறோம், மறுமையை நம்புறோம், சொர்க்கத்தை நம்புறோம், நரகத்தை நம்புறோம், ஆனா அக்ரிமெண்ட்டை ஒத்துக்க மாட்டேன். என்ன நம்பிக்கை? அப்ப மூமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப ஒப்பந்தமாக இருந்தாலும் சரி, வாக்குறுதியாக இருந்தாலும் சரி, உடன்படிக்கையாக இருந்தாலும் சரி, அதில் உறுதியாக இருக்க வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும். அப்படி இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப இவ்வளவு இதையும் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்கு. ரொம்ப கஷ்டம் தானே, சிரமம் தானே. சிரமத்துக்கு போய் பெரிய பரிசு இருக்குது, அதை பார்க்கணும் இல்ல. கஷ்டப்பட்டோம்னா நாம தினம் வேலை செய்யறோம். எதுக்காக வேலை செய்யறோம்? காசு பணத்துக்காக தானே. எதுக்காக காசு பணம்? சுகபோகமா வாழ்வதற்கு தானே. அப்ப இந்த உலகம் என்பது மிக அற்பமான ஒரு உலகம் என்பது எல்லாருக்கும் தெரியும். நம்மோடு இருந்த சகோதரர்கள் மிக சிறிய வயதிலேயே நம்ம விட்டு பிரிந்து போகக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கிறோம். சாவுல் பாய் கூட நம்மளை விட்டு இறந்துட்டாங்க, ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருந்துச்சு. நம்மோடு ஒன்றாக இருந்தவர்கள் ஒரு இரண்டு வாரத்துக்கு முன்பு நம்மோட உட்கார்ந்து நல்லா ஜும்மால தொழுதவங்க, அது தனியா நான் பேசுறதற்காக நீங்க வருத்தப்பட வேணாம். அவ்வளவு மனசு நம்மளுக்கெல்லாம் வருத்தம், வேதனை. அப்ப அது போன்று நம்மிடத்துல இருக்கக்கூடிய சகோதரர்கள் நம்மை விட்டு மிக சீக்கிரம் சென்று விடுகிறார்கள். இந்த உலகம் நிரந்தரம் இல்லைன்னு தெரியும். அதுக்கு பிறகு ஒரு பெரிய உலகம் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். அப்ப அதுல வந்து சிறந்த ஒரு பரிசு அடைய வேண்டுமே ஆனால் நம்ம என்ன செய்யணும்? அதற்கு சிரமப்பட்டுத்தான் ஆகணும். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறுதியாக ஒரு செய்தியை சொல்லுகிறான். மூமின்கள் வெற்றி அடைந்த மூமின்களுடைய அந்த இலக்கணத்தை, அந்த செய்தியை சொல்லி வருகின்ற சூழ்நிலையிலே கடைசியா ஒரு செய்தி ஒண்ணு நல்லா வைக்கிறான். அது ஆரம்பத்துல சொன்ன அதே செய்தி சில வார்த்தை கரெக்ஷனோட. அதை கரெக்ஷன் கூட சொல்லக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் அல்லாஹ் வந்து கரெக்ஷன் பண்றானா, அல்லாஹ் வந்து அதை இன்னும் மெருகூட்டி ஒரு வார்த்தையை சொல்றான். இறுதியாக வல்லதீனஹும் அலா ஸலவாத்திஹிம் ஹாஃபிதுன். ஃபர்ஸ்ட் சொன்னா ஹாஷி உண்டு. ஃபர்ஸ்ட்ல முதல் வசனத்துல அல்லாஹ் நான் சொன்னா மூமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள், அவர்கள் வந்து தொழுகையை வந்து பயபக்தியோடு தொழுவார்கள் என்று சொன்னான். இங்க என்ன சொல்றான்? அவர்கள் பாதுகாத்துக் கொள்வார்கள். ஹாஃபிதுன்னு சொல்றான். எதை? தொழுகையை பாதுகாத்துக் கொள்வார்கள். உண்மையிலே பாதுகாத்துக் கொள்றோமா? ஜும்மாவுக்கு வர்றதோட முடிஞ்சு போச்சு. அசருக்கு பாத்தீங்கன்னா ஒரு சஃப்பு நிறையாது. ஃபஜ்ர்ல பார்த்தா முக்கா சஃப்பு தான். ஏதோ மகரிப்ல கொஞ்சம் ஒரு ரெண்டு சஃப்பு மூணு சஃப்பு நிறையும். அப்ப என்ன, எப்படி பாதுகாக்கிறோம்? தொழுகை எங்க பாதுகாக்கிறோம்? தொழுகை பாதுகாக்க வேண்டுமே. இன்ன சலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாப மௌக்கூத்தாங்கிறான் அல்லாஹ். தொழுகை நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறானே, அதை நிறைவேற்றக்கூடியவர்களா இருக்கிறோமா? அந்த நேரத்திலேயே அதை நாம் நிறைவேற்றினால் நம்ம பாதுகாத்தோம். அதை பேணுதலாக நம்ம வந்து செஞ்சோமையானால் பாதுகாத்தோம். விடாமல் தொழுதோமையானால் பாதுகாத்தோம். எங்க பாதுகாக்கிறோம்? நம்முடைய கடையை பாதுகாக்கிறோம், நம்முடைய வயலை பாதுகாக்கிறோம், நம்முடைய கால்நடைகளை பாதுகாக்கிறோம், நம்முடைய வாகனங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஒண்ணு கெட்டு போச்சுன்னா உடனே ஒர்க் ஷாப்ல விட்டு சரி பண்றோம். இப்படி எதுவெல்லாம் நம்ம பாதுகாத்துட்டு உட்கார்ந்துருக்கோம். அல்லாஹ்வை வணங்க வேண்டிய அந்த முதலாவது வணக்கமாக இருக்கக்கூடிய தொழுகையை பாதுகாக்கிறோமா? அது எவ்வளவு பெரிய முக்கியமான விஷயம். அதனாலதான் அல்லாஹ் ரெண்டு இடத்துல சொல்றான். ஹாஷியூன்னு ஒரு இடத்துல சொல்றான், ஹாஃபிதுன்னு ஒரு இடத்துல சொல்றான். அதே வசனத்துல வரிசையா வரக்கூடிய அந்த ஏழு எட்டு வசனங்களுக்கு அடுத்து. அப்ப அதை பேணக்கூடிய மக்களாக, பாதுகாக்கக்கூடிய மக்களாக நாம் ஆக வேண்டும். அதற்கான பரிசு என்னவென்று அல்லாஹ் சொல்கிறான். அதை இரண்டாவது உரையிலே பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மிகப்பெரிய பரிசை தருவதாக வாக்களிக்கிறான். யாருக்கு? வெற்றி அடைந்த முஃமின்களுக்கு. வெற்றி அடைவதாக இருந்தால் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நிறைய செய்திகள் இருந்தாலும் சுருக்கமாக ஒரு நாலஞ்சு செய்தி அல்லாஹ் சொன்னான். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், உலாய்க்க ஹுமுல் வாரிசூன், அவர்கள் வெற்றி அடைந்தவர்கள் வந்து பரிசுன்னு சொல்லிட்டு சும்மா சாதாரணமா சொல்லலைங்க, அவர்கள் வாரிசுகள் என்று சொல்கிறான். வாரிசா என்னுடைய சொத்துக்கு, என்னுடைய தகப்பனார் விட்டு சொல்ற சொத்துக்கு நானும் என்னுடைய அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி தான் வாரிசு, என்னுடைய அம்மா தான் வாரிசு. எவ்வளவுதான் நெருங்கிய நண்பனா இருந்தாலும் உயிரே கொடுக்கக்கூடிய நம்ம வாரிசாக ஆக்க முடியாது, ஆக மாட்டார்கள். இது இயற்கை. ஆனா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நீ இந்த செஞ்ச இந்த காரியத்தினால நீ வெற்றி பெற்று விட்ட, உனக்கு இந்த பரிசை தருகிறேன்னு சொல்லல, நீ வாரிசாயிட்ட ஆயிட்டேன்னு சொல்றான்ல. உங்களை வாரிசாக ஆக்குகிறோம். உலாய்க்க ஹுமுல் வாரிசுன், அவர்கள் தான் வாரிசுகள். எதற்கு? அல்லதீன எரிசூன் ஃபிர்தௌஸ், ஃபிர்தௌஸுக்கு வாரிசுங்கிறான். சுப்ஹானல்லாஹ். ஃபிர்தௌஸ் என்று சொன்னால் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். சொர்க்கம் இருக்கிறது, சொர்க்கத்திலேயே படித்தரங்கள் இருக்கிறது, அதிலே வேறுபாடுகள் இருக்கிறது. அதிலே மிக உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய சொர்க்கம் எது? ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்பதாக நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய செய்தியை ஹதீஸ்களின் வாயிலாக நாம் அறிந்திருக்கிறோம். அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு நீங்க போவீங்கன்னு சொல்லல, நீங்க வாரிசுகள் என்று சொல்கிறான். ஏன் அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறீங்க, என்ன நம்புனீங்க, நான் எதெல்லாம் சொன்னனோ அதையெல்லாம் நீங்க பேணி நடந்திருக்கிறீங்க, ஆகையினால உங்களுக்கு பரிசுன்னு சொல்லல, உங்களை நான் வாரிசாக ஆக்குகிறேன்னு சொல்லிவிட்டு இறுதியாக அந்த வசனத்தை எப்படி முடிக்கிறான் தெரியுமா? அதுதான் மிக உன்னதமான வார்த்தை, அற்புதமான வார்த்தை. என்னது? ஹும் ஃபீஹா காலிதூன், அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். இந்த வார்த்தைய இந்த வார்த்தைய நாம ரொம்ப கவனமா யோசிக்கணும். ஏன் ஹும் ஃபீஹா காலிதூன் என்று சொன்னால் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். என்னுடைய பெற்றோர்கள், உங்களுடைய பெற்றோர்கள், நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய முன்னோர்கள் விட்டு சென்ற அந்த சொத்துக்கு நம்ம வாரிசாக ஆகிறோம், ஆனா நிரந்தரமா இல்லை. சிந்திச்சு பாருங்க. இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்களை எத்தனை தலைமுறை வந்து அது அப்படியே எனக்கு என்னுடைய பாட்டை முப்பாட்டை அதுக்கு முன்னாடி உள்ளவங்க அதுக்கு முன்னாடி உள்ளவங்க இவங்க விட்டு சென்றது அப்படியே நாங்க ஃபாலோ பண்ணிட்டு பாதுகாத்துக்கிட்டு வர சொல்ல முடியுமா? நிரந்தரமா நம்ம கிட்ட இருக்குதா? ஒரு தலைமுறை கூட தாங்க மாட்டேங்குதுங்க. நான் தான் வாரிசு, வெறும் பேரு தான் வாரிசு, அனுபவிக்கிறதுக்கு கொண்டா இல்லை. எத்தனை பேர் அப்படி இருக்கிறோம் பாக்கிறோம் இல்ல, இருக்கிறோமா இல்லைங்களாங்க? கோடான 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 கோடி மக்கள் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் முகலாய பேரரசை இந்த நாட்டிலே ஆண்டவர்களுடைய அந்த வம்சாவளியினர் எல்லாம் இன்னைக்கு ரிக்ஷா ஓட்டிக்கிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. முகலாய பேரரசுங்க எண்ணூறு ஆண்டு காலம் இந்த நாட்டை ஆண்டு இருக்கிறானுங்க. அவனுக்கு வச்சதுதான் சட்டம், அவனுக்கு கை நீட்டினதெல்லாம் அவனுடைய இடம், வய வரப்பு, தோட்டம், துறவு. அப்படிப்பட்ட அவர்களுடைய ஒரு நான்கு தலைமுறை, ஐந்து தலைமுறை, பத்து தலைமுறை இந்த வாரிசுகள் எல்லாம் இன்னைக்கு என்ன செய்யறாங்களாம்? வட மாநிலங்கள்ல ஆட்டோ ஓட்டுறாங்க, சைக்கிள் ரிக்ஷா ஓட்டுறாங்களா? எவ்வளவு பரிதாபமான நிலை. இதெல்லாம் நம்மளுக்கு எதை காட்டுது? அதே மாதிரி நம்ம ஊர்லயே சில சாட்சிகளை எல்லாம் வைத்து தான் ஒவ்வொரு ஊர்லயும் நம்ம பார்க்கலாம். நிரந்தர பணக்காரனை ஒரு நூறு வருஷத்துக்கு காட்ட முடியாது, அப்படியே மாறி வந்து கொண்டிருக்கிறதா இல்லையா? அப்ப நிரந்தரம் கிடையாது இந்த உலகம் என்பதற்கு இந்த உலகத்திலேயே நமக்கு அல்லாஹ் அத்தாட்சியை காட்டுகிறான். அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை பொறுத்த வரைக்கும் என்ன இல்ல, அது அழிந்து போவது கிடையாது. உம்ஃபிஹா காலிதுன், அதுல நீங்க நிரந்தரமாக இருப்பீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாக்கு தருகிறான். அந்த வாக்குக்கு அல்லாஹ் வாக்குறுதி, அதாவது மாறு செய்ய மாட்டான். அல்லாஹ்வோட வாக்கு வந்து எப்போதும் மாறுதலுக்கு உரியது கிடையாது. வேறு ஒரு வசனத்திலே சூரத்துல கஹஃப்ங்கிற அத்தியாயத்துல சொல்லுவான், இன்னல்லதீன ஆமனு அமிலு ஸாலிஹாத்தி கானத் லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌசி நுசுலா. இன்னல்லதீன ஆமனு அமிலு ஸாலிஹாத்தி எல்லாத்தையும் சேர்த்து சொல்லிட்டான். ஈமான் கொண்டு நல்ல அமல்கள், எந்த நல்ல அமல் செஞ்சாலும் சரி, வரிசையை இதுல வந்து சுருக்கமாக சில முக்கியமான செய்திகளை வந்து பட்டியலிட்டான் அல்லாஹ். சூரத்து கஹஃப்ல இறுதியாக வரக்கூடிய அந்த வசனங்களை பாத்தீங்கன்னா, இன்னல்லதீன ஆமனு அமிலு ஸாலிஹாத்தி கானத் லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌசி நுசுலா ஹாலிதீன ஃபீஹா, அதிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் சொல்லிவிட்டு லா யபகூன அன்ஹா ஹிவலா, அதுல இருந்து வெளியில போக விரும்ப மாட்டாங்க, அதுல இருந்து வெளியில போக விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அவ்வளவு சுகபோகங்கள் இருக்குங்கிறது அல்லாஹ் மறைமுகமா அதுல சொல்றான். அதுல இருந்து உள்ளர போயிட்டாக்க வெளியில போக மாட்டோம். அவ்வளவு சுகங்கள், அவ்வளவு இன்பங்கள், அவ்வளவு மகிழ்ச்சி, அவ்வளவு ஆனந்தம். அப்படிப்பட்ட அந்த உயர்வான சொர்க்கத்தை நாம் அடைய வேண்டுமேயானால் அல்லாஹ் சொன்ன இந்த வாக்குறுதிகளை, அல்லாஹ் சொன்ன இந்த இலக்கணத்தை மூமின்களிடத்தில் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய அந்த அந்த ஒழுக்கம், அந்த மாண்பு, இவற்றை பேணி நடக்கக்கூடிய மக்களாக நாம் ஆக வேண்டும். அப்படி நடக்கக்கூடிய மக்களாக என்னை உங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.